தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஆர்மீனியா தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். உலக நாடுகளின் வரிசையில் இருக்கிற ஆர்மீனியா தேசமானது கிழக்கு ஐரோப்பியாவிற்கும் தென்மேற்கு ஆசியாவுக்கும் நடுவிலே இருக்கிறது. பதினோரு நிர்வாக பிரிவுகளாக பத்து மாகாணங்களை உள்ளடக்கி காணப்படுகிறதா ஆர்மீனியா தேசம். இந்த ஆர்மீனியா தேசத்திலே சுமார் முப்பது லட்சத்துக்கு அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். இந்த ஆர்மீனியா தேசத்திலே தொண்ணூத்தி ஏழு சதவீதத்துக்கு அதிகமான கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அதலால் இந்நாடு கிறிஸ்தவ நாடாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நாட்டை சுற்றிலும் அரராத் மலைத்தொடர் காணப்படுகிறது. இந்நாட்டின் மக்கள் புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேலே வாஞ்சையுள்ளவர்களாய் இங்குள்ள கிறிஸ்தவர்கள் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். வேத வாசிப்பிலையும் ஜெபத்திலையும் பரிசுத்தத்திலையும் இவர்கள் முன்மாதிரியாய் காணப்படுகிறவர்களாய் காணப்படும்படியாய் நாம் இன்றைக்கு ஜெபிப்போம். இங்குள்ள கிறிஸ்தவர்கள் இங்குள்ள கிறிஸ்தவர்கள் தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தம் உள்ளவர்களாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆர்மீனியா தேசத்துக்காக நாங்கள் தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. சுமார் முப்பது லட்சத்துக்கு அதிகமாய் இருக்கிற இம்மக்களுக்காக நாங்கள் தேவ சமூகத்துல வருகிறோம். சிறுவர்கள், வாலிபர்கள் ஆண்டவரே, முதியவர்கள், பெண்கள், ஆண்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவின் அன்புக்குள்ள வளர கர்த்தர் உதவி செய்யுங்க. இங்குள்ள திருச்சபையானது ஆண்டவரே ஆதி அப்போஸ்தலரின் நாட்களிலே காணப்பட்ட திருச்சபைகளைப் போல விசுவாசத்திலும் பரிசுத்தத்திலும் ஐக்கியத்திலும் வளர்ந்து பெருக கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த தேசமானது ஆண்டவரே தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ள தேசமாய் காணப்பட ஆவியானவரே நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த தேசத்தை ஆளுகிறவர்களுக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் தாமே ஆண்டவரே அவர்கள் மீது உம்முடைய ஆளுகை ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிங்க, அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த தேசம் முழுவதும் கர்த்தருடைய ஆளுகையும் கர்த்தருடைய ராஜரிகமும் உண்டாயிருக்கட்டும். கர்த்தர் அப்படியே செய்யறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.